புடிச்சுக்க. ஆறுமடா ஆறுமடா. Super super super. ஆய் அடடடடடா. வாடா வாடா வாடா. ரொம்ப பிடிக்காது, வாழ பிடிக்காது. ஆ அச்சடா. Super super super. மாடு வெற்றி பெற்றது. மதுரை ஒரு பழைய சோழி கோயில் மாடு மாட்டி கோயில். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
கணேஷ் கருப்பியா, கோட்டை கருப்பியா. ஏ ஆத்தாடி ஆத்தா ஜஸ்ட் மிஸ். ஏ அம்மா என்ன அது நல்லா படம் எடுத்த மாதிரி இருக்கு. மாடு வெட்டி விட்டுது. மங்கதவன்பட்டி தொழிலதிபர் கணேஷ் கருப்பியா மாதிரியா குழுமிக்கு வருது. பிரைஸ் சொல்றா.
மாண்பு கூட்டத்துறை அமைச்சர் அண்ணன் பெரிய பிரபு ஒரு சைக்கிள்
ஒரு சைக்கிளியா, ஒரு சைக்கிள். Super super super. அருமை அருமை. நோக்கி எடுக்கிறியா வீரர்களே. ஒரு ஆள். ஆ சூப்பர் சூப்பர். அடேங்க அப்பா, சிங்கம்டா சிங்கம்டா. மாடு வெற்றி பெற்றது. அண்ணே எங்க ஏன் இப்படி நீயாச்சும் வாங்கி கொடுத்தேன். அடுத்த மாடு
டோக்கன் வாங்கிக்கங்க.
கொஞ்சம் விலை. ஒரு வயர் கட்டலு தம்பி. ஒரு மாட்டுக்கு அதிகாரி உத்தரவு 3 பேத்துக்கு மேல வரக்கூடாது. அதே மாதிரி தள்ளி போயிருங்க, தள்ளி போயிருங்க, தள்ளி போயிருங்க. பாலமேடு வடக்கு தெரு மஞ்சமாலை கோயில் மாடு. ஆச்சா ஆச்சா டை. நல்ல வேலை ஜஸ்ட் மிஸ். மாடு வெட்டி விடுது. சரி சரி. Super super. மாடு வெட்டி விடுது. சிவகங்கை சீமை இடைக்காட்டூர் பாலசுப்ரமணியன் கோயில் மாடியா கேட்டு. அடடடடடடா. கிளம்பியா ட்ரெஸ்ஸிங் டேபிளியா? ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். கொஞ்சம் புழுந்து பறக்க கொம்பெல்லாம் சந்தனம் பூசி சங்கு சங்கு ஆடி ஒரு நாளைக்கு இதோ மாடு வெட்டி விடுறது.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்,
அடுத்து கொஞ்சம் தட்டு தட்டி ஓட்டுங்க, நேரம் இல்ல. கேடிஆர் மாடியா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சிவகங்கை சீமை இடைக்காட்டூர், சிவகங்கை சீமை இடைக்காட்டூர் கருப்புசாமி கோயில் மாடு கேடிஆர் மாடியா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பிடிச்சுக்க. சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுது. சிவகங்கை சீமை பரத் சேர் மாடு கேடிஆர் மாடியா ஒரு பீர்.
ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள்.
ஒரு சைக்கிள் மாடு வெட்டி விட்டது. Jallikattu பிறகு மதுரை மாவட்டம். ஏய் அடே சொல்லி பரிசு சொல்ல சொல்லு.
அண்ணே நீங்க என்கிட்ட சொல்லுங்கண்ணே. ஒரு பீரோ, ஒரு பீரோ, ஒரு பீரோ.
ஏய்
மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyappan சார்பாக
அம்மன்பட்டி PRK பிரபு மாடு, தயான் மாடு, தயான் மாடு.
வர்ற மாட்டுக்கு வணிக வரித்துறை மற்றும் பத்திரத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஏய் தம்பி அம்மன்பட்டி PRK பிரபு மாடு.
வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் திரு பி மூர்த்தி சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா. மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி அண்ணன் சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அருமை, சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு அருமை அருமை, வெற்றி பெற்றது. கருப்பு குதிரை குரும்ஸ் என்கவுண்டர் மருதியா.
கூட்டுறவுத்துறை அமைச்சர்
மாண்புமிகு அமைச்சர் பெரியர் பணன் வழங்கும் ஒரு சைக்கிள். மாண்புமிகு அமைச்சர் KR பெரியர் பணன் வழங்கும் ஒரு சைக்கிள் பா. கூட்டுறவுத்துறை அமைச்சர் மாண்புமிகு அமைச்சர் கே பெரியர் பணன் வழங்கும் ஒரு சூப்பர் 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 மாடு வெற்றி பெற்றது. குருவித்துறை சென்டர் பவித்ரன் நினைவாக PR Subramaniam தம்பி ஒரு பீரோபா.
ஒரு பீரோ. வணிக வரி
ஆளுங்கடா டை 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 நொறுக்குடா நொறுக்குடா வீரர்களே, அட கையில விடுங்கப்பா. ஒரு ஆள் பிடியா, ஒரு அணை, ஒரு ஆள் பிடிங்க.
ஒரு ஆள் புடிங்கப்பா, ஒரு ஆள் புடிங்க.
அதிகாரி உத்தரவு, ரெண்டு பேர் பிடிச்சா யாருக்கும் பிரைஸ் இல்லப்பா. பொங்கல் வாழ்த்துக்கள்,
பரிசு.
பொங்கல் வாழ்த்துக்கள். ஏப்பா இந்த கூத்து பண்றீங்க தம்பி? பட்டி தொழிலதிபர் கணேஷ் கருப்பையானன் மாடு கோட்டை கருப்பு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
வணிக வரித்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
வணிகவரித்துறை அமைச்சர் அண்ணன் பி மூர்த்தி அண்ணன் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
கணேஷ் கருப்பையா கோட்டை கருப்பையா. ஏ ஆத்தாடி ஆத்தா ஜஸ்ட் மிஸ். ஏ அம்மா இது என்ன அதுக்கு நல்லா படம் எடுத்த மாதிரி இருக்கு. மாடு வெட்டி விட்டுது. மரத்தம்மன் பான மரத்தம்மன் கோழி மாடியா மாட்டின் பேர் முத்து. ஒரு டைனிங் டேபிள் பா.
கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு KR Periyar வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyarappan வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
ஒரு டைனிங் டேபிள்.
பரிசு மாலை கொட்டுது, அள்ளிட்டு போ. Super super super. Tie ஆத்தாடித்த just miss. மாடு வெற்றி பெற்றது.
மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி அணி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். தொட்டுக்க பிடிச்சுக்க, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. கொம்ப பிடிக்காத, வாழை பிடிக்காத, காலை கிட்டி போடக்கூடாது. அதிகாரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. Super super super. அருமை அருமை அருமை. அவட ஏன்டா அந்த மாடு உள்ள வருது?
அண்ணா அந்த அண்டா உணவு எடுத்து கொடுங்க. ரூம்ல இருக்க அண்டா வாங்க.
சிவகங்கை சீமை சிங்கமுனை மானப்பட்டி பழனி மாடா காந்திமதி நாயக்கடை மாடு. ஒரு ட்ரெஸ், ஒரு பீரோ, ஒரு
பீரோ உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் வழங்கும் ஒரு பீரோ.
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி மானப்பட்டி பழனி காந்திமதி நாயக்கடை மாடு. கோச்சுக்கிறாங்க, ஜாதி பேரு பொறுப்புகளை சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க அதிகாரி, கொஞ்சம் மன்னிச்சுங்க.
அண்ணன் சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் ஒரு சைக்கிள்.
சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேஷ் வழங்கும் பெரிய சைக்கிள்.
ஒரு சைக்கிள், ஆமா,
பரிசு மாலை கோட்டுது. சிவகங்கை மாவட்டம் சிங்கமலை மணப்பட்டி பழனி மாடியா பழனி காந்திமதி நாயக்கட
சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் வழங்கும் ஒரு சைக்கிள்.
மாடு வரட்டும்பா, உள்ள நிக்குதா ஒரு சைக்கிள். சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர்
அண்ணா மாட்டுக்காரனை கவரப்பட்டு இழுத்துங்க.
தம்பி ரிவர்ஸ் வந்தா மாடு வெளியே வர தான் பிடிக்கணும்.
மாடு ரிவேர்ஸ்ல தான் வெளியே எடுத்து பிடிக்கணும்.
6 மாடு 6 மாடு சூப்பர். 6 shot 7 shot மாடு வெட்டி விட்டுருது. பேர் ருத்ரன்.
ஒரு டைனிங் டேபிள்.
ஒரு டைனிங் டேபிள்.
கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyappan சார்பாக ஒரு டைனிங் டேபிள்.
அருமை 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 அருமை. மாடு பிடி மாடு பாப்பா. ஜிஆர் கோவிந்தராசு மாட்டின் பேர் பில்லா. சொல்லுமா.
ஒரு டைனிங் டேபிள். வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் திரு மூர்த்தி சார்பாக ஒரு டைனிங் டேபிள். ஒரு dining table.
Super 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 super. ஆச்சா ஆடா நொறுக்குடா. சேடியநாதா சேடியநாதர். ஒரு பீரோபா, ஒரு பீரோ. பரிசுகள் விளையாட விளையாட மாற்றி தரப்படும். ப்ரொமோஷன் தான், ப்ரொமோஷன் தான். சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டது.
Cholavandan
PR Rajasekaran அவர்கள். PR சரவணன் ஒரு மாபீரோபா.
கூட்டுறவுத்துறை அமைச்சர் அருமையப்பா KR Periyappan சார்பாக ஒரு மர பீரோ. ஒரு மர பீரோ.
ஒரு பெரிய மரபு தமிழ்நாடு Jallikattu பேரவை தலைவர் PR சரவணா, PR Saravana. அங்கம் பொழுது வழக்க கொம்பெல்லாம் சந்தன் பூதி சங்கு சங்கு நாடு வரும் காலை இதோ
மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyappan சார்பாக ஒரு மர பீரோ. புடிச்சுப்பார்.
உள்ளே இருக்குதா, உள்ளே இருக்குதா. சூப்பர் சூப்பர். அருமடா. உள்ளே நோய்க்கு எடுத்துக்கிட்டு இருக்கு, உள்ளே நோய்க்கு எடுத்துக்கிட்டு இருக்கு. ஒரு ஆள் படி ரொம்ப பிடிக்காது, வாழ பிடிக்காது. ஆச்சா சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டு. மதுரை ஒரு பழைய சோழி கோயில் மாடு மாட்டி கோயில். நீ முடிஞ்சா கட்டப்பா.
வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மாண்புமிகு பி மூர்த்தி சார்பாக ஒரு மிக்சி. ஒரு மிக்சி.
மாண்புமிகு அண்ணன் மூர்த்தி அண்ணன் சார்பாக ஒரு மிக்சி. Super super super. மாடு வெட்டி விட்டு. பெரியப்பன் சார்பாக அந்த மாடு நெடுமரம் MRC Ilango மாடியா.
தமிழ்நாடு Jallikattu பேரவை மாநில தலைவர் டாக்டர் பி ராஜேந்திரன் சார்பாக ஒரு சீலிங் ஃபேன், ஒரு ceiling fan.
Super super.
ஒரு ஆள் பிடிங்க.
பொங்கல் வரத்து, பொங்கல் வரத்து யாருக்கு பிரைஸ் இல்ல?
யாருக்கும் பிரைஸ் இல்ல.
அவன் முதுகு போய் பிடிக்கிறா முட்டாளு. ஏசி பாண்டி வருது, ஓடிப்போ.
பிடிக்கணும்ப்பா.
சிங்கப்பூர் வாழ் மக்கள் இருந்தார், சிங்கப்பூர் வந்து பார்த்தாரு. இப்ப நேரா களத்துக்கே வந்துட்டாரியா. பீரோ, ஒரு பீரோ மாண்புமிகு அமைச்சர்
மாண்பு கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு பெரியப்பன் சார்பாக ஒரு பீரோ.
ஒரு பீரோ. மதுரை மாவட்டம் கே புதூர் ஏசி பாண்டி மாடு. சிங்கப்பூர் வந்து பாத்துக்கிறதா நீங்க களத்துல அவரே இறங்கிட்டாரு. மாடு வெற்றி பெற்றது. சொட்டதட்டி கீழாடி அம்மன் மாடு, ஆயி அம்மன் மாடு. சொட்டதட்டி கூடுக்கால ஒரு காட்டு வயர் கட்டுப்பா.
சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் சார்பாக ஒரு வயர் கட்டல.
சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் சார்பாக ஒரு வயர் கட்டு.
அண்ணா பிரைஸ் எடுக்க ஒரு 4 பேர் வாங்க. அந்த போட்டுக்காரு.
சூப்பர் சூப்பர் சூப்பர். விட்டுறாங்க தம்பி, தம்பி விட்டுறாங்க. ஆறு மாடு அப்படி இப்படிதான் மாடு பிடி மாடு அந்த பேரு கொண்டு. அம்மங்காடு கே ஐயப்பன் மாடு வருது.
தமிழ்நாடு Jallikattu பேரவை தலைவர் டாக்டர் பி ராஜேந்திரன் சார்பாக ஒரு மிக்சி. ஒரு
ஓரமா நிக்க வேண்டாம்ப்பா.
தமிழ்நாடு Jallikattu பேரவை பாலமேடு ராமன் மணியா PR Azhagar வருது. ஓடிப்போ. அட்டா.
வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் திரு பி மூர்த்தி சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் பி மூர்த்தி அவர்கள் வழங்கும் என்ன பரிசு? Dressing table, dressing table, steel கட்டு, ஸ்டீல் கட்டு. பரிசு மாற்றப்பட்டது. விளையாட்டு மாடா. டை டை டை, நோடுடா நோடுடா, வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஓசியிலே ஓட்ட ஆத்தாடி ஆத்தா. நோய்க்கு இருக்குங்க, நோய்க்கு இருக்குது. ராமர் தம்பி, அதான் ஸ்டீல் கட்டு.
ஏய் பாய்,
தம்பி ஒரு ஆள் கட்டுங்க. அருமையான மாடு தம்பி. ராமர் தம்பி நீ நல்லா இருக்க, மாடு நல்லா இல்ல. மாட்டுக்கு குச்சி பண்ணா கை மாடு வெட்டி விட்டுது.
சாமி சாமி பக்கத்துல பரிசு எடுத்து உட்காந்துருக்காரு மேல. ஜெயமணி ஜெயமணி
சிவகங்கை மாவட்ட துணை செயலாளர் சேங்கை மாவட்டம் அவர்களது அன்பு மகன் திருப்புவனம் கண்ணன் புவனேஸ்வரன் அவர்களது சார்பாக மாவீரன் சோலை
சாமி பக்கத்துல பாரு. உட்காந்து
K R Velayappan சார்பாக ஒரு பீரோ.
ஏய்
மாடு வெட்டி விட்டது.
டேய் கரு.
தம்பி எஸ் மரியலினி நாச்சியார் பட்டமங்கலம் நாடு சிவகங்கை சீமை பரம்பூர் மேட்டுப்பட்டி அமரன் நாடு. ஒரு பெரிய அண்டா.
வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மாண்புமிகு பி மூர்த்தி.
ஓரால்படி ஓரால்படி பத்திரப்பதிவுத்துறை மற்றும் வணிகவரித்துறை அமைச்சர் பி மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டா. ஒரு ஆள் விட்டுவா தம்பி, தம்பி விட்டுறாங்க. டேய் மத்தாள் 21 பேசாம இருங்க, பேசாம இருங்க. கீரை மாத்திர மாட்டுக்காரு.
மாடு பிடி மாடு.
இங்கே அப்படியே அந்த பரிசோட அப்படியே ஒரு இதை காட்டு ஃப்ரீயாட்டு
மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் கணக்குப்பிள்ளை தினேஷ் மாடு. மாட்டின் பேர் கருடன்.
சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் சார்பாக ஒரு டைனிங் டேபிள்.
ஒரு டைனிங் டேபிள்.
வண்டியில இருக்கு
சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் சார்பாக
சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் சார்பாக ஒரு டைனிங் டேபிள். மாடு வெட்டி விட்டுது.
ரெக்கார்டு.
ஹீரோ வேண்டாம் இங்க வைங்கப்பா.
பூலாக்குறிச்சி சிவகங்கை வந்த மாடு. புதுக்கோட்டை மாவட்டம் ஆத்தூர் ஆவணி தேவர் மாடு. ஆவணி மாடு.
அண்ணே கமிட்டி அந்த அண்டா கொடுத்துருங்க.
பூலாக்குறிச்சி சிவா சார்பாக வந்த மாடு.
அண்டா கொடுத்துருங்க.
புதுக்கோட்டை மாவட்டம் ஆத்தூர் மாடு.
ஒரு அண்டா.
மாடு வெட்டி விட்டுது. அமைச்சர் கே ஆர் பெரியப்பன் சார்பாக வந்த மாடு.
இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க அண்ணே, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, டோக்கன் வாங்கிக்கோங்க ரெண்டு பேரும்.
மாடு வெட்டி விடு.
மாடு உள்ள வந்துருச்சா?
மாண்புமிகு அமைச்சர் கே ஆர் பெரியப்பன் சார்பாக வந்த மாடு. ரா செழியன் எஸ் எஸ் கோட்டை ராம் கரண் பிரேஸ் மாடு.
நீ எத்தனை மாட்டுல இருக்கு?
சியான்
நீ எத்தனை மாட்டுல?
Tamilnadu Jallikattu பேரவை மாநில தலைவர் டாக்டர் பி ராஜசேகரன் சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
தமிழ் Jallikattu போட்டு பேர் எழுதுடா.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் அழகா. Super super super.
Tamil Nadu Jallikattu sir பாரு.
ஆய் மாடு விட்டு விடு.
தமிழ்நாடு Jallikattu அழமலையா கோயில் மாடு. எழுது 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 சும்மா
Jallikattu பேரவை தலைவர் பி ஆர் ராஜசேகரன் மாடியா சந்தானம் வருது ஓடிப்போ.
வேணாம். கோயில் மாடு மட்டும் எழுதுரு.
மாண்புமிகு பத்திரப்பதிவுத்துறை வணிகத்துறை அமைச்சர் பி மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிளியா. தமிழ்நாடு Jallikattu பேரவை தலைவர் பி ஆர் மாடியா. பி ஆர் மாடு. தமிழ்நாடு Jallikattu பேரவை தலைவர் பி ஆர் மாடு. சந்தானம் புரிஞ்சுக்க. ஆறுமடா ஆறுமடா. Super super super. ஆய் அடடடடடா. வாடா வாடா வாடா. நானும் இந்த மல்லாண்ட மாடு வெட்டி விட்டது.